எவ்ரி சாட்டர்டே பார்த்தீங்கன்னா என்னுடைய பையனுக்கு ஸ்கூல் இருக்கும். என்னமோ இந்த வாரம் லீவ் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது சொல்லியிருந்தாப்புல. லீவு நேரத்தில் மோஸ்ட்லி நான்வெஜ் தான் செஞ்சு கொடுப்பேன். ஆனால் நாளைக்கு சண்டேங்கிறதுனால ஏதாவது ஸ்பெஷலாக நாளைக்கு செய்வோம் இல்லையா, அதனால் இன்றைக்கி பருப்பு ரசம் வச்சு கொடுக்கட்டுமான்னு சொல்லி தான் கேட்டிருந்தேன். என் பையனும் ஓகேம்மா அதுவே செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டாப்புல. மிளகு சீரகம்லாம் போட்டு காரசாரமாக பருப்பு ரசம் வச்சுட்டு கருணக்கிழங்கு ஃப்ரை தாங்க பண்ணி எடுக்க போகிறேன். கருணக்கிழங்கோட தோல் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். முதல்ல தோல் ஃபுல்லாக இதில் சீவி எடுத்துகிட்டு லைட்டாக சூடு பண்ண தண்ணியில் 2 நிமிஷம் கிழங்கு போட்டுட்டு மஞ்சள் பொடியும் சேர்த்து விட்டுருவேன். இந்த மாதிரி பண்ணி எடுத்துட்டோம்னா சாப்பிடும்போது நாக்கில் நறு நறுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்காதுங்க. இதுக்கு மசாலா நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா ஃபிஷ் ஃப்ரை மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அது கூடவே மிளகாத்தூள், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பேனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. சிக்கன் மசாலா போட்டு எடுத்தால் கூட ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாதத்து கூட பருப்பு ரசம், அதுக்கப்புறமா இந்த கருணக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் தாங்க.